Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை குறித்து நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு ரூத்தின் புத்தகத்தில் தான் நம்ம பார்க்க போகிறோம். ரூத்தின் புத்தகத்தில் 3 நபர் வருகிறார்கள். ஒன்று நகோமி, இரண்டாவது போவாஸ், மூன்றாவது ரூத். இந்த 3 பேரிலே நகோமி ஏற்கனவே ஆண்டவருடைய பிள்ளையாய் தேர்ந்தெடுக்கப்பட்டவளாய் கர்த்தருடைய பிள்ளையாக வாழ்ந்து கொண்டு வந்தவர். போவாஸ் ரூத்தின் நிமித்தம் தெரிந்து கொள்ளப்பட்டவர், அவரும் கர்த்தருடைய பிள்ளைதான். ஆனால் இந்த ரூத் எப்படிப்பட்டவள் என்று பார்க்கும் பொழுது அவள் ஒரு மோவாபிய ஸ்திரீ. அது மட்டுமல்ல, இந்த நகோமி குடும்பத்துல மருமகளாய் வந்ததின் நிமித்தம் அவள் கர்த்தரை தெரிந்து கொள்ளுகிறாள். அவள் ஒரு புறஜாதியான பெண். இங்கு வந்த பிறகுதான் கர்த்தர் யார் என்பதை அவர் முழுமையாக அறிந்து கொள்ளுகிறார். இந்த வேதத்துல இந்த ரூத்தின் புத்தகம் 1ஆம் அதிகாரத்துல நம்ம பார்க்கும் பொழுது 15, 16 வசனங்களை நான் வாசிக்கிறேன் உங்களுக்காக. அப்பொழுது அவள், இதோ உன் சகோதரி தன் ஜனங்களிடத்திற்கும் அவங்க தேவனிடத்துக்கு திரும்பி போய்விட்டாளே, சகோதரியின் பிறகே திரும்பி போ என்றாள். அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்தில் நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். இந்த இடத்துல தான் ரூத் கர்த்தருடைய இடத்திலே மனதிலே இடம் பிடிக்கிறாள். நகோமியின் இடத்தில் அவர் சொல்லுகிற அந்த வார்த்தையை கவனித்து பாருங்கள். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். என்றைக்கு இந்த ரூத் இந்த குடும்பத்துக்கு மருமகளாய் வந்தாலோ 10 வருட காலம் கணவரோடு மாமியாரோடு சொந்த பந்தங்களோடு வாழ்ந்து வந்தவள் தான் அந்த ரூத். ஆனால் நன்றாக கவனித்து பாருங்கள், அந்த 10 வருடத்துல இவளும் இந்த மாமியார் குடும்பத்திலே ஜனங்களை தன்னுடைய சொந்த ஜனங்களாக தேர்ந்தெடுத்து கொள்ளுகிறார்.
அவங்களுடைய.
அது மாத்திரமல்ல, அந்த ஜனங்களும் சரி அந்த தேவனும் சரி தன்னுடைய சொந்த தெய்வமாக தேர்ந்தெடுத்து கொள்ளுகிறார். இது நிமித்தம் இவள் தேவனை தேர்ந்தெடுக்கிறாள், இது நிமித்தம் கர்த்தர் அவளை தேர்ந்தெடுக்கிறார். இந்த எல்லா இடத்துல நீங்க கவனித்து பார்க்கும் பொழுது நகோமிய வந்து பெத்லகேமுக்கு இருவரும் நடந்து போகிறார்கள். நகோமியை பார்த்து எல்லாரும் பேசுகிறார்கள். இவளும் எப்படி நீங்க நகோமி என்று சொல்லுகிறீர்கள், மாறா என்று சொல்லுகிறீர்கள் என்று நிறைய கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிறார்கள். நிஜமாக நீங்க நினைத்து பார்க்கும் பொழுது ரூத்தும் சரி நகோமியும் சரி இருவருமே கணவன்மாரை இழந்தவர்கள். எவ்வளவு வேதனைகள் இருக்கும், எவ்வளவு துக்கங்கள் இருக்கும். அவர்கள் ஓயாமல் ஒவ்வொரு நாளும் அழுது கொண்டு இருந்திருப்பார்கள். இன்னைக்கு எத்தனையோ பிள்ளைகள், தேவ பிள்ளைகளை, பெண்களுக்கு நான் சொல்லுகிறேன், சிறு வயதிலேயே கணவரால் கைவிடப்பட்டவர்களா, அல்லது கணவர் இறந்து போய் விதவையாக்கப்பட்டவர்களா, நீங்கள் யாரா இருந்தாலும் உங்களை தெரிந்து கொள்ள கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று, நீங்கள் நம்முடைய தேவனாகிய கர்த்தரை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அவர் உங்களை தெரிந்து கொள்ளுவார். இந்த ரூத்து பாருங்கள், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். அவள் எவ்வளவு அழகாய் சொல்லுகிறார். நகோமி சொல்லும் பொழுது, உன் சகோதரி அவளுடைய தாய் வீட்டுக்கு போய்விட்டால் அவளுடைய சொந்த பந்தங்களையும் அவளுடைய சொந்த தேவனையும் நோக்கி அவள் போய்விட்டாள் என்று சொல்லும் பொழுது, உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். அந்த ஒரு வார்த்தையில திரும்ப நகோமி அதை குறித்து பேசவில்லை என்று நம்ம பார்க்கிறோம். இவள் அதை தெரிந்து கொண்டது நிமித்தம் போவாஸ் என்கிற ஒருவர் ரூத்தின் வாழ்க்கையில வருகிறார். அந்த போவாஸ் ரூத்தின் நிமித்தம் நகோமி கணவரையும் பிள்ளைகளையும் இழந்திருந்தாலும் அவளுக்கு ஒரு குமாரன், ரூத்துக்கு பிறந்த குமாரனையே தன்னுடைய குமாரன் என்று அந்த இடத்துல என்ன சொல்லுகிறார்கள், நகோமிக்கு ஒரு ஆண் பிள்ளை பிறந்தது என்று எல்லாரும் சொல்லுகிறார்கள். நகோமியும் அதை தன்னுடைய மகனாய் வளர்க்க ஆரம்பிக்கிறார். ஒரு தாயானாள் என்று பார்க்கும். திரும்ப அவளை இழந்ததை அவளுக்கு தன்னுடைய ரூத் மூலமாக, மருமகள் மூலமாக கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, இந்த ரூத்து கிறிஸ்துவின் சரித்திரத்துல இடம் பிடிக்கிறவளாய் மாறினாள். நீங்க புதிய ஏற்பாட்டுல மத்தேயு 1ஆம் அதிகாரம் 5வது வசனத்துல பார்க்கும் பொழுது ரூத்தின் இடத்துல ஓபேதை பெற்றார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். எனவே தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து அந்த 14 தலைமுறைகள்ல ஒரு சொல்லப்படும் பொழுது புதிய ஏற்பாட்டுல கிறிஸ்துவின் சரித்திரத்துல அந்த தலைமுறைகள்ல ரூத்தின் பெயர் இடம் பெறுகிறது. சரித்திரத்துல இடம் பிடித்தாள், தேவனுடைய மனதிலும் இடம் பிடித்தாள். எப்படி? தேவனை தெரிந்து கொண்டது நிமித்தம். இன்னைக்கு எத்தனை இளம் பெண்கள் கணவரை இழந்து, ஐயோ நான் ஒவ்வொரு நாளும் கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறேன், யாருக்கும் தெரியாமல் தனிமையில் உட்கார்ந்து நான் அழுது கொண்டு இருக்கிறேன். அது மாத்திரமல்ல, நான் இரவு நேரத்துல என் படுக்கையில அழுது அழுது என் தலையணையெல்லாம் நனைந்து போய் விட்டது, என் கண்களை சுற்றி கருவளையம் வந்து விட்டது, நான் அவ்வளவு வேதனைப்படுகிறேன், இந்த சிறு வயதிலே நான் எல்லாவற்றையும் இழந்து விட்டேனே என்று நீங்க நினைக்கிறீர்களா? நீங்கள் கணவரோடு வாழ்ந்த வரைக்கும் கணவர் உங்களுக்கு ஒரு பிரமாண கட்டாய் இருக்கிறார். கட்டுப்பாடுகளுக்குள் நியாயப்பிரமாணத்துக்குள் நீங்க இருக்கிறீர்கள். ஆனால் உங்கள் கணவர் உங்களை விட்டு கடந்து போன பின்பு கிறிஸ்துவே உங்களுக்கு நாயகன், கிறிஸ்துவே உங்களுடைய வாழ்க்கை துணை. அவருடைய வார்த்தைக்கு நீங்க கீழ்ப்படிய வேண்டும். அவரை உங்களுடைய வாழ்க்கை துணையாக தெரிந்து கொள்ள வேண்டும். எப்போதும் நீங்க இவ்வளவு நாள் உங்களுக்கு எதையாவது தேவை என்றால் கணவரிடத்துல போய் எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் வாங்கி கொடுங்கள் என்று கேட்டிருப்பீர்கள். இனி நீங்க செய்ய வேண்டிய காரியம் என்ன? தேவ சமூகத்துல உட்கார்ந்து, ஆண்டவரே எனக்கு இனிமே இது வேண்டும், இனிமே நீங்க தான் என்னுடைய வாழ்க்கை துணை, நீங்க தான் எனக்கு எல்லாமே, எனக்கு இதை செய்து கொடுங்கள், எனக்கு அது வேணும், அதை நான் செய்யட்டுமா, இதுங்க போகட்டுமா என்று நீங்கள் கர்த்தரை பிடித்து கொள்ளும் பொழுது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில எல்லாவற்றையும் செய்ய போதுமானவராய் இருக்கிறார். நல்லா கவனித்து பாருங்கள். ரூத் கர்த்தரை தெரிந்தெடுத்தால் கர்த்தர் தம்முடைய சரித்திரத்துல இடம் பிடிக்க மாத்திரமல்ல, தன்னுடைய தலைமுறைகளில ரூத்தினுடைய சரித்திரத்துல இடம் பிடிக்கும்படி உதவி செய்தார். இன்றைக்கு உங்களுக்கும் பிள்ளைகளே, பெண்களே, உங்களிடத்துல நான் சொல்லுகிறேன், நீங்கள் கர்த்தரிடத்துல கடந்து வாருங்கள், அவரை பற்றி கொள்ளுங்கள். உங்களுக்கு அவர் துணையாய் இருந்து உங்களை தெரிந்தெடுத்து ஊழியத்துக்கு நடத்த அவர் போதுமானவராயிருக்கிறார்.
உங்களுக்காக
ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். லேவியராகமம் 20ஆம் அதிகாரம் 26வது வசனம் பிற்பகுதி. நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன். நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகள். இனி உங்களுடைய கணவருடைய பிரமாணத்தை விட்டு அவர் உங்களை விட்டு கடந்து போனபடியினால, இறந்து போனபடியினால இனி நீங்கள் கர்த்தருக்கு சொந்தம்.
ஆகையினால்
அவர் இனிமே உங்களை தனக்கு சொந்தமாக தெரிந்து கொண்டார். மற்ற ஜனங்களை விட்டு பிரித்து எனக்கென்று எடுத்துக்கொண்டேன் என்று சொல்லுகிறார். நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகள், ஆகையினால் இனி கவலைப்படாதிருங்கள். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. அநேக பெண்கள் இன்றைக்கு கவலையோடு கண்ணீரோடு இருக்கிறார்கள். அவர்களை தெரிந்தெடுத்து அவர்களை ஆசீர்வதித்து பலப்படுத்தும், சமாதானத்தை கட்டளையிடும், அவர்களை உங்களுக்கு என்று தெரிந்து கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.